அனைவருக்கும் வணக்கம். குமார் டேல்ஸ் வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நாம் வைக்கம் முகமது பஷீர், மலையாளத்தில் மிகப்பெரிய எழுத்தாளர், அவருடைய சிறுகதை தொகுப்பு அனல் அக் அப்படின்ட்டு இந்த சிறுகதை தொகுப்புலேருந்து ஒரு கதை ஒன்று பார்க்க போகிறோம். இந்த புக்கை வந்து மலையாளத்திலேருந்து குளச்சல் யூசுப் என்றவர் வந்து தமிழில் மொழி மொழிபெயர்த்திருக்காரு. அந்த இவர் குளச்சல் யூசுப் என்றவர் ரொம்ப பிரமாதமாக தமிழில் மொ மொழிபெயர்ப்பார். இவர் வைக்கம் முகமது பஷீர் சாருடைய எல்லா கதைகளையும் நிறைய இவர் தான் மொழிபெயர்த்திருக்காரு. அதில் இந்த சிறுகதையிலே ஒரு தொகுப்பு, இந்த தொகுப்பில் ஒரு கதை நூறு ரூபாய் நோட்டு அப்படின்னு இந்த சிறுகதை. பொதுவாக இவருடைய கதைகள் எல்லாம் வைக்கம் முகமது பஷீர் தான் அவர் கதையில் இருப்பார். எல்லா கதையிலையும் மேக்சிமம் அவர் இருப்பார். இந்த கதையில் அவர் வீட்டில் நைட்டு தங்கிட்டு போன ஒரு விருந்தினரை பற்றி எழுதியிருப்பார். அந்த விருந்தினர் வந்து காலையில் எழுந்துக்கிறாரு, குளிக்கிறாரு, குளித்து முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்து கிளம்பி அந்த விருந்தினர் கிளம்பி போகிறாரு. போனவர் மத்தியானம் வேர்க்க வெறுவுக்க ஓடியாராரு. வந்த உடனே அவர் வீட்டுக்காரர்கிட்ட வந்து, என்னை மன்னிக்கணும், நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், தயவுசெய்து இந்த நூறுரூபா நோட்டை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறுரூபா நோட்டை ஒன்று அவர் வீட்டுக்காரர்கிட்ட இருந்தாலும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, நான் இங்கேருந்து கிளம்பி போட்டில் ஏறுறதுக்காக பரிசல் துறைக்கு போனேன். அங்கே பரிசல் துறையில் உட்காந்து ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன். ராத்திரி வந்து உங்கள் வீட்டு கதவு தட்டினேன், நீங்கள் என்னை முன்ன பின்ன கூட பழக்கம் இல்லை, இருந்தாலும் உங்கள் வீட்டில் என்னை தங்க வச்சு எனக்கு நல்ல சாப்பாடு போட்டு படுக்கிறதுக்கு இடம் கொடுத்து என்னை நல்லா ஆதரவு அளித்து காலையில் மறுபடியும் காலையில் டிஃபன்லாம் கொடுத்து போகிறதுக்கு காசு இருக்கா, பஸ்ஸுக்கு காசு இருக்கா அப்படின்லாம் கேட்டு நம்மளை எல்லாரையும் கடவுள் காப்பாராக அப்படின்னு சொல்லி என்னை வழி அமைச்சு வச்சிங்க. ஆனால் என் மனசுக்குள்ளே பதற்றமாகவே இருந்தது. நான் ஒரு திருடன், நான் ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டேன் உங்களுக்கு அப்படின்னு அந்த விருந்தினர் சொல்கிறார். சொல்லிட்டு அந்த நூறுரூபாய் அவர்கிட்ட கொடுக்குறார். எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களா? என்ன துரோகம்? ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு நான் உங்கள் வீட்டில் தங்கியிருந்தேன்ல, நைட்டு நான் படுத்துட்டு படுக்கலை படுத்துனுக்கும்போது நைட்டு எனக்கு சரியாக தூக்கம் வரவே இல்லை.
படுக்கையில் நான் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஏதாவது படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு படுக்கை விட்டு எழுந்து உங்களுடைய புக் ஷெல்ஃபை திறந்து உள்ளே என்னென்ன புக்கு இருக்குதுன்னெலாம் பார்த்தேன். நிறைய புக்கு வச்சுருந்தீங்க. கதை, கட்டுரை, பயண கட்டுரை, கவிதை அப்படின்ட்டு நிறைய புக்கு இருந்தது. அதில் குரான் இருந்தது, பைபிள் இருந்தது, பகவத்கீதை இருந்தது. அதில் இந்த குரானை எடுத்து வச்சு நான் கொஞ்ச நேரம் அந்த முதல் பேஜை திருப்பி படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த இறை தூதர் வந்து முகமது ரபிக்கு இந்த இறை வசனங்களை வந்து சொன்ன குரானை படிச்சுன்னு இருக்கும்போது உலகம் முழுக்க இதை மக்கள் எவ்வளவு நம்புகிறார்கள் அப்படின்னு குரானை பற்றியே நான் யோசிச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருந்தேன். அந்த புக்கை என் மாரில் வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருந்தேன். இந்த உலகத்தை வந்து கடவுள் படைச்சாரா இல்லை தானா உருவாச்சா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கும்போது மறுபடியும் அந்த குரானை எடுத்து மறுபடியும் படிக்கலான்னு பிரித்தேன். பிரிக்கும்போது தான் எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. காரணம், அந்த குரானுக்குள்ள ஒரு நூறுரூபா நோட்டு நாளாக மடித்து உள்ளே வச்சுருந்தது. உடனே நான் உங்கள் ரூமெல்லாம் பார்த்தேன், நீங்களும் உங்கள் மனைவியும் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. நான் மொல்லமாக அந்த நூறுரூபா நோட்டை எடுத்து என்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு குரானை மறுபடியும் ஷெல்ஃபுலேயே வச்சுட்டு வந்து படுத்துக்கிட்டேன். அப்புறம் காலையில் எழுந்து எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து என்னை நல்லபடியாக நீங்கள் வழி அமுச்சு வச்சிங்க. ஆனால் என் மனசில் நான் ஒரு திருடன், எனக்கு சோறு போட்டு நைட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்த வீட்டிலேருந்து நூறுரூபா திருடின ஒரு திருடன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் ஓடி வந்துட்டேன். தயவுசெய்து என்னை மன்னிச்சுட்டு இந்த நூறுரூபாயை நீங்கள் வாங்கிக்கணும், தயவுசெய்து என்னை மன்னிக்கணும் அப்படின்னு கையெழுத்து கும்பிட்றார். அந்த நூறுரூபாயை வாங்கிக்கின அந்த வீட்டுக்காரன் கொஞ்ச நேரம் அந்த ரூபாயை வச்சுன்னு அப்படியே யோசிக்கிறான். யோசிச்சுட்டு, சரி நீங்கள் வாங்க, வெயில் வந்துடுச்சு, நீங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கிளம்பலாம். இந்த ரூ நூறுரூபா நோட்டை நான் குரானில் வச்சிருக்க கூடாது. குரானை படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு அடையாளத்துக்காக அந்த நூறுரூபா நோட்டை உள்ளே வச்சேன், அப்புறம் அப்படியே மறந்து போயிட்டேன். நல்ல வேளை நீங்கள் திருப்பி எடுத்தாந்து கொடுத்தீங்க. இனிமேல் இந்த நூறுரூபா நோட்டு நம்மக்கிட்ட வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரன் ஒரு தீப்பெட்டியை எடுத்து குச்சத்து உராசி அந்த நூறுரூபா நோட்டை நுனியில் வச்சு நெருப்பு வைக்கிறான். நெருப்பு வச்சுட்டு ஒரு சிகரெட் ஒன்று எடுத்து வாயில் வச்சு அதுலேருந்து சிகரெட்டை பற்ற வச்சுக்கிறான். கொஞ்ச நேரத்தில் அந்த நூறுரூபா நோட்டு மொத்தமாக எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு.
இந்த நூறுரூபா நோட்டை திருப்பி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்கலான்னு வந்த அந்த விருந்தாளி அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறான். அப்போ வீட்டுக்காரன் சொல்கிறான், இந்த உலகத்தில் ஏன் மனுஷங்கள்லாம் இவ்வளோ மோசமாக இருக்காங்க, ஏன் எல்லாமே துரோகம் பண்ணுறவங்களாவே இருக்கிறாங்க? இப்போ நீங்கள் கூட பாருங்கள், இந்த நூறுரூபா நோட்டை வந்து என் வீட்டிலேருந்து எடுத்துட்டீங்க, ஆனால் உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்துது, நீங்கள் திரும்பி எங்கிட்டே எடுத்தாந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க. இதை பயன்படுத்துறதுக்கு உங்கள் மனசாட்சி உங்களை இடம் கொடுக்கல. ஆனால் இந்த ரூபா நோட்டு பின்னாடி ஒரு ஓர வஞ்சனையும் ஒரு துரோகமும் இருக்குது. அது என்னான்ட்டு இந்த நூறுரூபா நோட்டு என்கிட்ட எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்து இறை நம்பிக்கை மிக்க ஒரு பெரியவர் இருந்தார். அவர் பெருசாக ஒன்றும் பணக்காரர் அப்படிலாம் கிடையாது, சாதாரண ஆள். வீடு வீடாக அந்த மாத இதழ்கள், இந்த புக்கு, பேப்பரு இதெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுப்பாரு. அப்படி தான் அவர் எனக்கும் பழக்கம் ஆனார். அவருக்கு மூணு ஆம்பளை பசங்க. அதில் ரெண்டு ஆம்பளை பசங்களை பிஏ வரைக்கும் படிக்க வச்சார். ரெண்டு பசங்களுக்கும் வேலையும் கிடச்சிடுச்சு. அதில் மூணாவது பையன் படிச்சுட்டே இருக்கும்போது அந்த பெரியவர் இறந்து போயிட்டார். அந்த பையனுடைய படிப்பு அதோடு நின்று போச்சு. அந்த பையன் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவான், நல்லா பேசுவான், நல்லா சிரித்த முகம் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவன் ஏதோ ஏதோ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கு பொது சேவையில் ரொம்ப ஈடுபடுவான், அவனுக்கு ரொம்ப விருப்பம். அப்புறம் பொது சேவையில் ஈடுபட்டான். அப்புறம் ஒரு பெரிய அரசியல் கட்சியில் சேர்ந்தான். சேர்ந்துட்டு அடிக்கடிக்கு என் வீட்டுக்கு வந்து அரசியல் பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பான். பேசிட்டு போகும்போது ஒரு நாள் ஒரு அஞ்சு ரூபா இருந்தால் கொடுங்க கடன் அப்படின்னு கேட்டான். சரின்னு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த கரெக்டான ஒரு டைம் சொல்லுவான். கரெக்டான டைமில் தந்து அந்த காசை கொடுத்துருவான். சரின்ட்டு திடீர்னு ஒரு நாள் வந்தான். வந்துட்டு ஒரு நூறுரூபா இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னா. அப்போ என்கிட்ட நூறுரூபா இல்லை, இருந்தாலும் எப்படியோ புரட்டிக்கிட்டே அவனுக்கு அந்த நூறுரூபாயை கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவன் போனவன் அந்த நூறுரூபா வாங்கின்னு போனவன் திரும்பி என்னை வந்து பார்க்கவே இல்லை. மறுபடியும் திரும்பி அவன் வரவும் இல்லை. வழியில் எங்கன்னா நான் நடந்து போகும்போது அவனை பார்ப்பேன். பார்த்தாலும் என்னை கண்டுக்காத மாதிரி அவன் பாட்டுன்னு ஓரமாக போயிடுவான். எனக்கு ஏன் அவன் இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு நாள் என்ன பண்ணேன், வழியில் அவனை பார்த்துட்டு நானே அவனை குறுக்க போய் நிறுத்தி, இங்கே பாருப்பா, நீ என்கிட்ட நூறுரூபா கடன் தானே வாங்கினேன், நீ எனக்கு திருப்பி தரவே வேணாம், நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு சொல்லிட்டு கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம்.
அதுக்கப்புறம் நடந்தது நினச்சா எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது, ஏன் இந்த மனுஷங்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பையன் வந்தான். வந்துட்டு என்கிட்ட ஒரு நூறுரூபாவை கொடுத்துட்டான். நூறுரூபாயை கொடுத்துட்டு அந்த நூறுரூபாயை நான் வாங்கிக்கிறது உண்டான ஒரு ரசீதை எழுதி என்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டான். நான் அவனுக்கு நூறுரூபா கொடுக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி ரசீதெல்லாம் எழுதி வாங்கவே இல்லை. வாங்கிக்கின்னு அந்த ரசீதை வாங்கின்னு என்கிட்ட நூறுரூபாய் கொடுத்துட்டு அவன் போயிட்டான். நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த மனிதர்கள் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி துரோகம் பண்ணுறவங்களா இருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அந்த நூறுரூபா நோட்டை தான் நான் குரான்குள்ளே வச்சுட்டேன், அதை தான் நீங்கள் குரான்லேருந்து எடுத்துன்னு போயிட்டு இப்போ திரும்ப என்கிட்ட தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வீட்டுக்காரன் அந்த கதையை சொல்கிறான். அதை கேட்ட விருந்தினர் என்ன சொல்கிறான், சரிங்க இந்த நூறுரூபா நோட்டை நான் எடுத்து அந்த உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன், அது ஏன் இப்போ தீ வச்சு எரிச்சிட்டீங்க அப்படின்னு அந்த விருந்தினர் கேட்குறான். அதுக்கு வீட்டுக்காரன் சொல்கிறான், ஏங்க இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா இன்னுமா உங்களுக்கு புரியல, அந்த நூறுரூபா நோட்டு ஒரு கள்ள நோட்டு அப்படின்னு இந்த கதையை முகமது பஷீர் டக்குன்னு முடிச்சிடுறாரு. இந்த கதையில் வந்து படிச்சுட்டு முடிச்சிட்ட உடனே இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் எழுதியிருக்காரு. அப்போ அந்த காசுனுடைய வேல்யூ, அப்போது கேரளாவில் இருந்த இந்த நோட் அடிக்கிறது வந்து அப்போ ரொம்ப அதிகமாக புழங்கி இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருந்திருக்குது. இப்போ அந்த நோட்டை எடுத்துட்டு போய் அவர் மனசாட்சி உறுத்தி எடுத்துன்னு வந்து மறுபடியும் வீட்டுக்காரங்கிட்டே கொடுத்துட்டாரு. அவர் கொடுக்காத இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டுலாம் நம்ம அந்த கதையை படித்த உடனே மனசுக்குள்ள ஒரு சித்திரம் மாதிரி ஓடிட்டே இருக்குது. அவர் அந்த காசு சரி அவர்கிட்ட அந்த வீட்டிலேருந்து எடுத்துட்டோம், நம்ம செலவுக்கு வச்சுக்கலாம் நூறுரூபான்னு. அந்த நூறுரூபான்னு எழுபத்தஞ்சில் ஒரு பெரிய காசு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்து அவர் எடுத்து போய் கடையில் கொடுத்து வந்து மாட்டிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க. போலீஸ் பிடிச்சிருந்தா அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பார். ஜெயிலுக்கு போயிருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த வீட்டுக்காரன் வீட்டில் இருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரன் பேரையும் சொல்லிட்டு இருப்பார். இப்போ போலீஸ் என்ன பண்ணியிருக்கோம், வீட்டுக்காரன் வீட்டை வந்து நல்லா செக் பண்ணி இங்கே எங்கன்னா கள்ள நோட்டு வச்சிருக்கிறியான்னு இவர் வீட்டையும் செக் பண்ணியிருப்பான். ஸோ இந்த இதுக்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்று ஒரு மறைமுகமான ஒரு படிப்பினை இந்த கதைக்கு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கிற மாதிரி நம்ம யோசித்து பார்க்கலாம். ரொம்ப பிரமாதமாக நிறைய கதைங்க, இது ஒரு பத்து கதைங்க கிட்ட இருக்குது இந்த இதில். அனல் அக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையோட பேர். அனல் அக்னா படைத்தவனும் நானே படைப்பும் நானே அப்படின்னு ஒரு மீனிங் மலையாளத்தில் இருக்கு போல. அனல் ஹக் அப்படின்ட்டு இதுக்கு தலைப்பு வச்சிருக்கிறாரு. ரொம்ப பிரமாதமான கதை. முகமது பஷீரோட இன்னும் நிறைய கதைங்களை நம்ம நிறைய வாசிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் படிக்கணும். இந்த கதையை நான் எப்படி சொன்னேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல எனக்கு முக்கியமாக அந்த கதையை பற்றி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி கொடுங்க. பாய்.